Hello everyone, இன்றைக்கி வீடியோவில் திருச்சி மலைக்கோட்டைக்கு தான் போக போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். உங்களுக்கு திருச்சி மலைக்கோட்டைக்கு போக ரொம்ப பிடிக்கும்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் பார்த்தீங்கன்னா இப்போ தெப்பக்குளம் பஸ் ஸ்டாப் வந்து இறங்கியாச்சு. நம்ம இங்கேருந்து நடந்து தான் போக போகிறோம். லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பாருங்கள். tips நம்ம எங்கெல்லாம் போகணும், என்னெல்லாம் வாங்கணும்னு கடைசியில் வரைக்கும் சொல்லியிருக்கேன். கடைசி வரைக்கும் வீடியோவை மறக்காமல் பாருங்கள். தெப்பக்குளம் பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கி உள்ளே வந்தீங்கன்னாவே கொஞ்சம் தூரத்துலேயே இந்த ஐஸ்கிரீம் வந்து விற்பாங்க. இது வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ். எல்லோரும் ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு அங்கே நம் நம்ம தூரம் நடந்து போகிற வரைக்கும் அதில் சாப்பிட்டுக்கலாம். அதனால் வெயில் நாலு மணிக்கு நாங்கள் இங்கே வந்து இறங்கினோங்க. வெயில் பார்த்தீங்கன்னா மதியானம் பன்னெண்டு மணி மாதிரி அடிக்குது. ஸோ அதனால் பசங்களும் ஐஸ்கிரீம் கேட்டாங்க. அதனால் சரி அவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா கோயில்கிட்ட வந்தாச்சு. நம்ம இப்போ உள்ளே போக போகிறோம். இப்போ நானும் ரொம்ப நாள் ரொம்ப நாள் சொல்ல முடியாது, ரொம்ப வருஷம் ஆச்சு. காலேஜ் படிக்கும்போது நான் அந்த கோயிலுக்கு வந்தது. அப்புறம் கடைசியாக நான் இப்போ தான் வரேன். ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு உள்ளே போவேன். செப்பல் வந்து உள்ளே நாங்கள் வெளியிலே கழட்டி போட்டுட்டோம். பட் டோக்கன்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் கழட்டி கையில் எடுத்துகிட்டு போகிறதுனாலும் போகலாம். நாங்கள் வந்து கையிலேயே பிடிச்சிட்டு போனோம் அப்படின்றதுக்காக நாங்கள் கீழே அங்கே வச்சுட்டோம். எந்த டோக்கன் கிடையாது, ஃப்ரீ தான். அங்கேயே போட்டுட்டு நாங்கள் நேராக மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். படி பார்த்தீங்கன்னா ரொம்ப இது செங்குத்தாக போகிற மாதிரியே இருக்குங்க. நாங்கள்லாம் கூட நடந்துட்டோம் எக்ஸைட்மெண்ட்டில். எங்கள் அம்மாவால் நடக்கவே முடியல, பொறுமையாக தான் பிடிச்சி பிடிச்சி நடந்து வந்துட்டு இருந்தாங்க. இது வந்து அந்த அம்மன் கோயில்கிட்ட மேலே அந்த ஜன்னல் எடுத்தது வீடியோ. அந்த சர்ச் கூட தெரியும். கொஞ்சம் உட்காந்து உட்காந்தி தான் நாங்கள் போயிட்டுருந்தோம். ஏ ஏற முடியல எங்களால். படியும் கூட கொஞ்சம் சுடுது சுட்டுச்சு. உள்ளே இருக்கும்போது ஒன்றும் தெரியல, நல்லா இருந்ததுனால ஒன்றும் தெரில. உள்ளே போக போக அந்த படியெல்லாம் சுட சூடாகவே தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மேலே வந்தாச்சு. இப்போ நீங்கள் லாஸ்ட்டாக எப்போ மலைக்கோட்டைக்கு போனீங்கன்னு வீடியோவில் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ மேலே வந்தாச்சு. குரங்கெல்லாம் வந்து நிறைய இருந்துச்சுங்க. தண்ணி பாவம், தண்ணிக்கு வாட்டர் பாட்டிலாக ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு இருந்துச்சு. நாங்கள் அப்புறம் ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்து தண்ணி ஓப்பன் பண்ணி கீழே வச்சோம். அப்புறம் நாலஞ்சு குரங்கு வந்து அதை குடிச்சிட்டு போயிடுச்சு. அப்புறம் பாவமாக இருந்துச்சு பார்க்க. நாங்கள் அப்புறம் வந்து ஃபைனலாக கோயிலுக்கு வந்தாச்சு. மேலே ஏறி வந்த டயரில் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டோம். அதுக்கு மேலே கோயிலுக்கு, பிள்ளையார் கோயிலுக்கு போக முடியல, ஏற முடியல. சரி உட்காந்துட்டு அப்புறமா ஏறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஏறிட்டுருக்கோம். இப்போ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஓ கிளாக் இருக்கும். இல்லை மேலே வந்து இந்த வியூலாம் பசங்க பார்த்துட்டு இருந்தாங்க. பசங்க இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வராங்க. எல்லாம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். இதுதான் எங்கள் ஊர் ஈஃபில் டவர் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கில்லி படம் ரிலீஸ் அந்த வைப்பில் இருந்துச்சு. மேலே போகும்போது ரொம்ப வருஷம் ஆச்சு. அதனால நாங்களும் அப்படியே சுற்றி முற்றி சின்ன பிள்ளை மாதிரி பார்த்துட்டு இருந்தோம்.
வியூ பார்க்கவே சூப்பராக இருந்துச்சுங்க. ரெண்டு ஆறுமே காவிரி ஆறு எல்லாமே தெரிஞ்சிச்சு. பாலம் எல்லாமே அங்கேருந்து பார்த்துட்டு இருந்தோம். பசங்களுக்கும் பார்த்தோம். அங்கேருந்து பார்த்தா ஸ்ரீரங்கம் தெரிஞ்சிச்சு. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. நாங்கள் வெறும் வெறும் கண்ணில் பார்க்கும்போது எங்களுக்கு கோயில் தெரிஞ்சிச்சு. திருவானைக்காவில் அது எல்லாமே வந்து தெரியும். மேலே ஏறி பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஃபுல் வியூ அப்படியே அங்கே தூரத்தில் தெரியுது. அதுதான் அந்த கோயில். ஆற்றுலலாம் வெறும் மண்ணு தான் இருந்துச்சு, தண்ணியவே காணோம். மேலே ஏறி தான் பார்த்துருந்தோம். மேலே செம்ம காற்றுங்க, நல்லா திருச்சி வெயில் சுத்தமாக தெரியவே இல்லை. மேலே இருக்கும்போது அவ்வளோ காற்றா இருந்துச்சு. நாங்கள் அப்புறம் ஃபைனலாக சாமிலாம் கும்பிட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து இந்த வியூலாம் கொஞ்சம் நேரம் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் இருந்தோம், ரொம்ப இல்லை. அப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம், கீழே இறங்கி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. பசங்களும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வராங்க, அதனால் அவங்களும் பார்த்துட்டு இருந்தாங்க. வியூலாம் சூப்பராக இருந்துச்சு. அதனால் நீங்களும் போகிறதா இருந்தால் மறக்காமல் வந்து ஈவினிங் டைமில் போங்க. நாலு மணிக்கு மேலவே நீங்கள் போகலாம் தாராளமாக. அப்போ தான் வந்து இந்த வெயில் தெரியல, சூடும் இல்லை எதுவுமே. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மணி அஞ்சு மணி அந்த தேஜஸ் எக்ஸ்பிரஸ் வந்து போயிட்டு இருந்துச்சு. அது வந்து வீடியோவில் பார்த்துட்டு இருந்தேன். நாங்கள் அஞ்சு மணிக்கு தான் திருச்சியிலேருந்து எடுப்பாங்க. அந்த காவிரி பாலம் வழியாக போயிட்டு இருந்துச்சு. அந்த வீடியோ தெரிஞ்சிச்சு. நானும் ஜூம் பண்ணி எடுத்திருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மேலே வந்து அப்புறம் அதெல்லாம் பார்த்துட்டு நல்லா செம்ம காற்றுங்க. நல்லா பாயை விரிச்சு போட்டு படுத்தோம்னா நல்லா சூப்பராக தூங்கிடலாம், அப்படி இருந்துச்சு காற்று. மணி இப்போ அஞ்சு மணி தான் ஆகுது, ஆனாலும் நான் அவ்வளோ இதாக இருந்துச்சு. வெயிலே தெரியல மேலே, அப்படி இருந்துச்சு. அங்கே மரம் ஒன்று இருந்துச்சு, அதனால நிழலாவும் இருந்துச்சு. கோயில் மேலே நிற்கும்போது எதுவுமே தெரில, வெயிலே தெரில, அவ்வளோ காற்று. அப்புறம் நாங்களும் கொஞ்சம் நேரம் உட்காந்து இருந்துட்டு அப்புறம் சரி பொறுமையாக நடப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பித்தோம் கீழே. இதில் என்ன டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, மேலே ஏறும்போது பொறுமையாக ஏறி வந்திருப்பீங்க. கீழே ஏறும்போது கீழே இறங்கும் போது அப்படி இறங்காதீங்க. பிடிச்சி பிடிச்சிலாம் இறங்குனா சுத்தமாக இறங்கவே முடியல, கால்லாம் அவ்வளோ வலிக்க ஆரம்பிச்சு. நாங்கள் என்ன பண்ணோம்னா கம்பியை வந்து சும்மா ஒரு சேஃப்டிக்கு கையை வச்சுக்கிட்டோம். கடை கடை கடன்னு குடுகுடுன்னு ஓடிட்டோம். அப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒன்றுமே தெரில. எப்படின்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆச்சு நாங்கள் கீழே இறங்கி போக. அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பிரசாதம்லாம் வாங்கி அங்கேயே சாப்பிட்டுட்டு அப்புறம் கோயிலேருந்து கிளம்பி வந்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பத்து ரூபா ஜாமான்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த இதில் பஜார்லேயே போட்டுருக்குது வெளியில். நாங்கள் வந்து திங்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தோம், ஏதாவது வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. பாப்பாவுக்கு அந்த கிளிப்பு இது பொட்டு அது மாதிரிலாம் பார்த்துட்டு இருந்தோம் வாங்கலாம்னு சொல்லிட்டு. பரவாயில்லைங்க, குவாலிட்டிஸ் நல்லா தான் இருந்துச்சு. ஸோ அதனால் நாங்கள் வந்து கிளிப்பு, இந்த பாசி, பொட்டு அதெல்லாம் பாப்பாவுக்கு எடுத்துக்கிட்டோம். பசங்களுக்கு என்னங்க வாங்குறது, அவங்க இந்த ஷார்ப்னர் இது அதெல்லாம் இந்த இது எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் வீட்டுக்கு கத்திலாம் இல்லை, ஸோ அதனால் கொஞ்சம் கத்தி கையில் பிடிச்சிருக்கிற மாதிரி எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துருந்தோம். அப்புறம் சும்மா ஒரு ரெண்டு மூணு திங்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு அப்புறம் வந்துட்டோம் நாங்கள்.
அது ரெண்டு மூணு திங்ஸ் தான் வாங்கின மாதிரி இருந்துச்சு. ரேட் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டிக்கு தான் வந்துருச்சு. அப்படி என்ன தான் எடுத்தோன்னு தெரியல. பத்து ரூபா ஜாமான் தான். ஆனால் சில இது வந்து இருபது இருபத்தஞ்சி அது மாதிரிலாம் போட்டிருந்தாங்க ரேட்டு. அந்த பாக்ஸ்லேயே வந்து ரேட்டு இருந்துச்சு. அப்புறம் ஃபை வெளியில் வரும்போது அங்கே ஒரு விளையாட்டு ஜாமான் கடை வேறு, அதை பார்த்துட்டு எனக்கு இது வேணும் அது வேணும் அது வேணுன்ட்டு அங்கே ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஆச்சு. எல்லாத்துக்கும் மூணு பேருக்கும் வாங்கி அதை தூக்கிட்டு வர வர மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து அங்கேருந்து கிளம்பவே six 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 o'clock மேலே ஆயிட்டு. நாங்கள் டைம் சரியாக எனக்கு டைம் தெரியல, சுற்றிட்டு அங்கேருந்து வந்துடுறேன். அப்புறம் நாங்களும் அங்கேயே ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படி தான் சுற்றிட்டு இருந்தோம். அப்புறம் டாப் வந்து எடுக்கலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். வெளியில் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ ஃபிஃப்டி சொல்கிறாங்க. ஆனால் டாப் வந்து கிளாத் அந்தளவுக்கு குவாலிட்டியாக இல்லை. சரி எதுக்கு நம்ம வேஸ்ட் பண்ணிட்டு நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டு ஏன் போய் வெளியில் போய் இது பண்ணிட்டு எடுத்துக்கிட்டதுனால போய் நம்ம சாரதாஸ் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் வந்து சாரதாஸ் தான் வந்திருக்கோம். ரொம்ப நேரம் இங்கிட்டு தான் போனோம். எங்களுக்கு இந்த ஐடியா இல்லாமல் நாங்கள் அவ்வளோ தூரம் போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் வந்தோம். சம்மர் சேல் போட்டிருக்காங்க, கண்டிப்பாக போய் பாருங்கள். கிளாத்ஸ்லாம் அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. நாங்கள் உள்ளே போய் டாப் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் டாப் மட்டும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தோம். வெளியில் போட்டுக்க ஒன்றும் அந்தளவுக்கு டாப் நாங்கள் எடுத்துகிட்டு வரல. சரி போய் எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தோம். மேலே கலெக்ஷன்லாம் அவ்வளோ வச்சுருக்காங்க. நாங்கள் இப்போது ஒன் மந்த் முன்னாடி தான் வந்துட்டு போயிருந்தேன். பட் இந்த அந்தளவுக்கு கலெக்ஷன் இல்லை. இப்போ சம்மர் சேல் போட்டிருக்கனால அவ்வளோ கலெக்ஷன் இருந்துச்சு. டாப்ஸ்லாம் வந்து அவ்வளோ குவாலிட்டியாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. எதை எடுக்கிறதுனே தெரியல, அவ்வளோ வெரைட்டி இருந்துச்சு. நாங்கள் ஆளுக்கு ஒன்று தான் எடுத்துக்கிட்டோம். நாங்கள் அந்தளவுக்கு பட்ஜெட் நாங்கள் கொண்டு வரல. எல்லாமே வெளியில் சுற்றி கித்தி பார்த்து எல்லாம் ஃபைனலாக முடிச்சதுக்கப்புறம் இங்கே வந்ததுனால கையில் எதுவுமே இல்லை. நல்லா பார்த்துட்டு ஆளுக்கு ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். கண்டிப்பாக போய் பாருங்கள். சம்மர் சேல் சூப்பராக இருந்துச்சு. குவாலிட்டி எல்லாம் வெரைட்டிஸும் அவ்வளோ இருந்துச்சு. எதை எடுக்கிறதுனே தெரியாது உங்களுக்கு, அந்த மாதிரி இருந்துச்சு. வீடியோ என்னடா அப்படி ஆட்டி ஆட்டி இருக்கேன் எடுத்திருக்கேன்னு பார்க்காதீங்க. இது என் பையன் எடுத்த வீடியோ, அதான் கொஞ்சம் இப்படி இருக்குது. வீடியோ எடுக்கவே நான் மறந்துட்டேன். பையன்கிட்ட கொடுத்து தான் எடுக்க சொல்லியிருந்தேன். அப்புறம் நாங்கள் ஃபைனலாக அங்கேருந்து எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. தெப்பக்குளம் தான் வரணும் பஸ் ஏறுறதுக்கு. அங்கேருந்து நம்ம தெப்பக்குளம் வந்தாச்சு. நம்ம வந்து கடையிலே சாப்பாடு டைம் முடிச்சாச்சுங்க. வீட்டுக்கு போக லேட் ஆயிரும் சொல்லிட்டு இங்கே செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஸோ அதனால் நம்ம கடையில் சாப்பிட்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு நம்ம பஸ் ஏற வந்தாச்சு. ஏத்தாப்புல பார்த்தீங்கன்னா போத்தீஸ் தான். லைட்லாம் போட்டு கவ மனசு மனசில் கவர்ற மாதிரியே போட்டிருந்தோம் லைட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.